நீங்கள் அதிகமாக சர்ச் பண்ணிகிட்டு இருக்க ஜிப்லாஸ் மேட்டர்னிட்டி வியர் டைரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல இருந்து கிடச்சிச்சுன்னா அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது தெரியுமா? ப்ரைஸ் வந்து நமக்கு கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு குவாலிட்டி ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதை விட முக்கியம் அதிகமான நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் வந்து ட்ரஸ்டபுளாக வாங்கலாமா, கரெக்டாக ரிசீவ் ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான விஷயமே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா நடுவில் எந்த செல்லர்கிட்ட இருந்தும் இல்லாமல் டைரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல இருந்தே உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயில் ரெண்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னீங்கன்னா கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ கஸ்டமர் நேம் பார்த்தீங்கன்னா வான்மதி. இவங்க வந்து கஸ்டமர் தான், ரீசெல்லர் இல்லை. ஸோ அவங்களுக்கு தான் டிஸ்பேச் பண்ண போகிறோம். அவங்க பார்த்தீங்கன்னா 3 ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருக்காங்க XXL. ஒன்று இந்த மாதிரி ஆரஞ்சு பிரிண்ட், அதாவது இதில் ஃபோட்டோ பிரிண்ட் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பிங்க் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலர், அழகாக எப்படி சொல்கிறது, பாண்டா மாதிரி போட்டிருக்கு. இது எல்லாமே இப்போது இந்த மாதிரி நார்மல் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 389 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். மூணாக எடுத்திங்கன்னா 375 into 3 free shipping வரும். அதே மாதிரி இந்த மாதிரி ஃபோட்டோ பிரிண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து 410 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கொரியர் கவர் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து அது குவாலிட்டி பற்றியோ இல்லை வந்து ட்ரஸ்டபுளாக கரெக்டாக ரிசீவ் ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு ஆர்டருமே கஸ்டமருக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோ எடுத்து நம்ம பேஜில் போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாங்க. ப்ரைஸும் ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்கும், ரீசனபிளான ப்ரைஸு. நெக்ஸ்ட்டு நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயில் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். ஹோல்சேல் பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் வந்து 30 பீசஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான். இது கஸ்டமர் அட்ரஸ், அதனால நான் மறைச்சிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த ஆர்டர் நம்ம பேக் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், வான்மதின்ற கஸ்டமருக்கு வந்து நம்ம பேக்கிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆர்டர் நம்ம டிஸ்பேச் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கனிமொழின்ற அட்ரஸ்க்கு தான் வந்து நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெல்லர் ஆர்டர் தான். ஸோ உங்களுக்கும் வந்து நீங்கள் ரீசெல்லிங் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சுன்னா தாராளமாக பண்ணலாம். ஃப்ரம்மில் வந்து நீங்கள் கொடுக்கறத நாங்கள் போட்டு அனுப்புவோம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எலஃபண்ட் ஃபோட்டோ அந்த மாதிரி போட்டது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாண்டா பிக். இது வந்து ஆரஞ்சு கலர், இது வந்து வயலட் கலர், லாவெண்டர். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது, நிறைய பிரிண்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா M to 3XL வரை அவைலபிள் இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கஸ்டமர், அவங்க நேம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல். இவங்க வந்து ஒரு ட்ரெஸ் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான். இதில் வந்து XXL தான் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் தான். டக்கு டக்கு டக்குன்னு சோல்ட் ஆகிடும். ஸோ உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் உங்ககிட்ட ஜிப்லஸ் மட்டும்தான் இருக்கா, வேறு எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. எல்லா types of sarees, kurtis, kids wear, nighties எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். அவ்வளோதான். 1, 2, 3, 3 பார்சலுமே நம்ம கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.